Cryptocurrency, cryptocurrency trading, bitcoin, altcoin இப்படியான நிறைய வேர்டை நீங்க இப்ப வந்துட்டு சோஷியல் மீடியால கேள்விப்பட்டு கொண்டிருக்கலாம். அப்ப இந்த பிட்காயின் சொன்னா என்ன, இந்த cryptocurrency trading என்ன, இதை பத்தி நீங்க லேர்ன் பண்ணணும். பட் ப்ராப்பரா எங்க லேர்ன் பண்றதுன்னு தெரியாம இருக்குது. அல்லது ஆல்ரெடி நான் crypto trading பண்ணணும்னு சொல்லி வந்து இந்த பொட் ட்ரேடர்ஸாலேயோ இல்ல இந்த சிக்னல் தாரவங்களாலேயோ ஏமாத்தப்பட்டு இப்ப கிரிப்டோல இருக்கிற நம்பிக்கையும் இழந்து உங்களோட பணத்தையும் இழந்து ஒரு நபராக நீங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. நாங்க தான் Coin Trade Academy. Coin Trade Academy அப்படின்னு சொல்றது இலங்கையில கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களை தமிழ் மொழியில சரியான முறையில கிரிப்டோ ட்ரேடிங்கை சொல்லி கொடுத்து ட்ரெயின் பண்ணியிருக்கிறோம். இது மட்டும் இல்லாம வெளிநாடுகள்ல கிட்டத்தட்ட பதினஞ்சு கண்ட்ரிஸ் கிட்ட முன்னூத்தி ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸுக்கு மேல நாங்க கிரிப்டோ ட்ரேடிங்கை ட்ரெயின் பண்ணியிருக்கிறோம். நான் யாருன்னு பார்த்தா நான் தான் லத்தீஃப் முகமது ரிஃப்கி. இந்த கிரிப்டோ இண்டஸ்ட்ரியில ஆல்மோஸ்ட் சிக்ஸ் இயர்ஸ் ஆக இருக்க போறேன். நான் தான் இந்த கோர்ஸ் உங்களுக்கு ப்ராப்பரான ஒரு வேல சொல்லி தர போறேன். நீங்களும் எங்களோட கோர்சஸ்ல சேர்ந்து ஜாயின் பண்ணி சரியான முறையில லேர்ன் பண்ணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு சொன்னா கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் ஐக்கானை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. லிமிடெட் சீட் தான் அவைலபிளாக இருக்குது.